மங்கள்யான், சந்திராயன் என தொடர்ந்து விண்வெளித்துறையில் சாதனை நிகழ்த்தி வரும் இஸ்ரோ அடுத்த சாதனைக்கு தயாராகி வருகிறது. இது குறித்த தகவல்களை இனி பார்க்கலாம்.
மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்துச் செல்லக்கூடிய GSLV MK3 ராக்கெட்டை இந்தியா உருவாக்கி வருகிறது. இது இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு மைல்கல். வருகிற ஜூன் 5 அன்று விண்ணில் செலுத்தி இதை சோதனை செய்ய இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. 640 டன் எடை கொண்ட இந்த GSLV MK3 rocket இந்தியாவின் அதிக எடையுடைய ராக்கெட் ஆகும். கிட்டத்தட்ட 200 யானைகளின் எடைக்கு இது சமமாகும். 4 முதல் 8 டன் எடை கொண்ட செயற்கைக்கோள்களை எடுத்துச் செல்லக்கூடிய தன்மையும் இந்த GSLV MK3 ராக்கெட்டிற்கு உள்ளது. இந்த ராக்கெட் வெற்றி அடைந்தால் 2 அல்லது 3 பேர் வரை விண்வெளிக்கு அனுப்ப முடியும் இந்தியாவால். ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் நாடு என்ற பெருமையை இந்தியா இந்த ராக்கெட்டின் மூலம் பெற முடியும். விண்வெளியில் இந்தியர்களை அனுப்பும் திட்டத்துக்கான பட்ஜெட் 25,000 கோடி ரூபாய்க்கும் மேல் என்பதும் குறிப்பிடத்தக்கது.